குப்பனாவரம் வாங்கினேன். என்ன களம் ரெண்டுல? ஆமா. ஏ பொன்னாஜித்து குப்பனாவரம் வரகூர் வாங்கினேன். பொன்னாஜித்து குப்பனாவரம் ஏ வரகூர் வாங்கினேன். ஆடுல ரெண்டு. ஆடுல ரெண்டுக்கு பொன்னாஜித்து குப்பனாவரம் வரகூர் வாங்கினேன்.
கொத்தங்குளம் அணியினருக்கு மீண்டும் ஒரு புள்ளி.
வரகூர் பொன்னாஜித்து குப்பனாவரம் வாங்கினேன். ஆளுங்க சும்மா இருங்க, இல்லைன்னா 5-5 ரைடு தானே. கமிட்டியை தவிர மிச்சம் எல்லாம் வெளியே போனேன்.
டேய், கமிட்டியை தவிர எல்லாம் வெளியே போகணும். முத வெளியே வந்து எல்லாத்தையும்.
வரகூர் பொன்னாஜித்து குப்பனாவரம் ஏ வாங்கினேன். இல்லைன்னா டீம் கிராஸ் அடிச்சிருவோம்னே. வரகூர் வாரீங்களா இல்லை அப்படியே வீட்டுக்கு போறீங்களாண்ணே? பொன்னாஜித்து குப்பனாவரம் இன்னும் 5-5 நிமிஷம் தானே. எல்லாம் ரெண்டு டீமே கிராஸ் அடிச்சிருவோம்னே.
அண்ணே கொஞ்சோண்டு அந்த டீம் வரக்காண்டி வழி விடுங்கண்ணே, கொஞ்சம் பாதை விடுங்க. ஏன் சோழ நான் போய் நிக்கிறேன் கமிட்டி, கொஞ்சம் வழி விடுங்க.
டேய், கொஞ்சம் தள்ளி போடு.
கொஞ்சம் வழி விட்டுங்க, அடுத்த டீம் வர முடியும். இப்படி இருந்தா என்ன அர்த்தம்? வெளியே இருந்து பாருண்ணே, கமிட்டி சார் மிச்சம் வெளியே போங்கண்ணே. ஏ கமிட்டி இப்படி நின்றுக்கிட்டே இருந்தா என்ன?
பொன்னாஜித்து குப்பனாவரம் வரகூர் வாரேன் இல்லையாங்க நானே.
மீண்டும் ஒரு புள்ளி கொத்தங்குளம் அணியினருக்கு. மீண்டும் ஒரு
ஏ மருத்துவமா கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. ஹலோ.
ஏ அதை எடுத்து ஆட இளங்கன்று
கொத்தங்குளம் 5 புள்ளிகளும் மயிலாடுதுறை 2 புள்ளிகளும்.
ஏ மற்றும் இளங்கன்று போர் ரெட்டியாபட்டி கொஞ்சம் வேகமா கிளம்பி வாங்கினேன். போர் ரெட்டியாபட்டி என்எம்ஜி கிளம்பி வாங்கினேன். விக்கி உங்க டீமுக்கு கூட்டி கிளம்புப்பா. குப்பனாவரம் உங்களுக்கு கிராட்ச் தான், உங்களுக்கு வர ஒரு அப்படியே வீட்டுக்கு போயிருங்க. இவ்வளவு நேரம் ஆடி பேசலாம்ப்பா. ஒரு டைம் கூப்பிடலாம், ரெண்டு டைம் கூப்பிடலாம். ஏ அணியினரும் அதை எதிர்த்து ஆட வேண்டிய போர் ரெட்டியாபட்டி ரெடியா இருந்துக்கோங்கண்ணே.
கொத்தங்குளம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
என் மனசு டீம் வந்தாங்களா? ஒரு கால் பண்ணது.
பிளேயரால கையில விடுங்க.
கொஞ்சம் லைட்டா தள்ளி நில்லுங்க, அதுல மேட்ச் நடக்க போறேன். பிளேஸ் ஏன்
மீண்டும் ஒரு புள்ளி கொத்தங்குளம் அணியினருக்கு. மீண்டும்
எப்பா ஏய் எப்பா வேடிக்கை பார்க்குற ஆளு வெளியில போ. எப்பா ஏய் கீழே உட்காந்து எந்திரிப்பா. ஏய் தம்பி எப்பா ஏய் வேடிக்கை பார்க்குற ஆளு கட்டைக்கு வெளியில போ.
காவல்துறை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அண்ணே கொஞ்சம் வெளியே தள்ளி உட்காருங்களேன். இந்த பாதையை விட்டு உட்காரலாம், இப்படியே உட்காந்தீங்கன்னா எப்படி விளையாடுறவங்க முடியாதுண்ணே. கொஞ்சம் வெளியே போய் உட்காருங்கண்ணே.
வந்துட்டு இருக்காங்க. வரகூர் மாறங்க எப்படின்னு அவங்க உள்ள வந்துருந்தா கிராஸ் தானே, கண்டிப்பா எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
கமிட்டிக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. மீண்டும் ஒரு புள்ளி கொத்தங்குளம்.
கம்புல சாயங்க ஏறு கம்பு பூரா சாஞ்சு கிடக்குறேன். ஆடியன்ஸ்
களம் ஒன்றில் கொத்தங்குளம் அணியினர் 7 புள்ளிகளும் வினோத்குமார் மயிலாடுதுறை 4 புள்ளிகளும் பெற்று களம் 2 பொன்னாயத் குபடாபுரம் வடகூர். என்ன இருக்கீங்க?
வேண்டாம்ப்பா. ஆடுகளம் ஒன்றுல வந்து நட்வாகாளி வம்சாவரம் மணி பிரதர்ஸ் ஓர்குளம். ஆடுகளம் ரெண்டுல வந்து என்எம்சி ஏ இல்ல ரெண்டுக்குமே வாசாச்சுனே.
கடைசி 3 நிமிடம். களம் 1 கடைசி 3 நிமிடம்.
ஆடியன்ஸ் டைம் ஸ்டடி
தேர்ட் ரைட் கொத்தங்குளம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
என் மணி தண்ணி போடாத.
கொத்தங்குளம் 7 புள்ளிகளும் வினோத்குமார் மயிலாடுதுறை 5 புள்ளிகளும் பெற்று ஆட்டத்தை அலைந்து கொண்டிருக்கின்றார்.
போசு போட்டா எங்க?
தேர்ட் ரைட் மயிலாடுதுறை அணியினருக்கு தேர்ட் ரைட்.
கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிட ஆட்டங்கள். மீண்டும் ஒரு புள்ளி கொத்தங்குளம். களம் 1 கொத்தங்குளம் அணியினர் 8 புள்ளிகளும் மயிலாடுதுறை அணியினர்கள் 7 புள்ளிகளும் பெற்று ஆட்டத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றனர். களம் 1 லாஸ்ட் 1 நிமிடங்கள்.
ஹலோ நட்டுவாகாளி வம்சாரம் மணி பிரதர்ஸ் உமர்குளம்.
கொத்தங்குளம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ஆடுகளை ஒன்றுல வம்சாவரம் நட்டுவாகாளி அதை ஏத்தாட வேண்டிய மணி பிரதர்ஸ் உமர்குளம்.
மயிலாடுதுறை அணியினருக்கு தேர்ட் ரைட். மயிலாடுதுறை அணியினருக்கு மீண்டும் ஒரு புள்ளி. மயிலாடுதுறை அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.